அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 இதற்கான தேர்வு நாள் 12/10/2025. இடத்துல நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக வந்துருச்சுங்க. 73 நாட்கள் தான் இருக்குது. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்ருந்தோம். பிப்ரவரி 2025லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம இந்த மெட்டீரியல் கொடுத்துருந்தோம். மொத்தம் 3 பார்ட்டாக போட்டிருந்தோம். அலகு 1லேருந்து அலகு 5 வரைக்கும் ஒரு பகுதியாகும், அலகு 6 தனித்து பகுதியாகவும், அலகு 7லேருந்து 10 வரைக்கும் ஒரு பகுதியாக நம்ம கொடுத்துருந்தோம். இது ஆரம்பத்துலேருந்து பல்வேறு விலைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்போது ஆகஸ்ட்டு 1ஆம் தேதியிலேருந்து இதனோட நிறுத்தம் மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணதை நிறுத்துகிறோங்க. ஏன்னா இப்போ புதுசாக வாங்கி படிக்கணும், இது குறைஞ்சபட்சம் படிக்கிறதுக்கு ஒரு 3 மாதங்களாச்சும் கண்டிப்பாக தேவைங்க. இப்போ நம்ம இருக்கிற ஷார்ட் டைமில் இப்போ ஏதோ ஒன்று கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்க வேண்டாம். அதனால் இப்போ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன சரியாக இருக்குங்க. இதை நீங்கள் படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு எக்ஸாம் பார்க்கும்போது இன்னும் சிரமமாக இருக்கும். இது இல்லாமல் நம்மளுக்கு இன்னும் எஜுகேஷன் சைக்காலஜி புது அது 10 யூனிட் இருக்குங்க, ஜிகேக்கு 10 யூனிட் இருக்குது. அப்போ இன்னுமே 40 கொஷினுக்கு 20 யூனிட் பார்க்கணும். அதேமாதிரி தமிழில் 10 யூனிட் பார்க்கணும். மொத்தம் 30 யூனிட் பார்க்கணுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ஒரு யூனிட் பார்த்தாலுமே நீங்கள் 2 ரிவிஷன் போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு கூடுதல் சுமை கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இப்போ நம்ம மெட்டீரியல் சேல்ஸ் பண்ணுறதை இதோட நிறுத்துறோங்க. ஏன்னா இன்றைக்கு கடைசி நாளாக ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதனால் இப்போது PGTRBக்கு Tamil material இன்றையோட கடைசி நாளுங்க. வேணுங்கிறவங்க இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிட்டால் தான். புதுசாக வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புதுசாக படிக்கிறவங்க தயவு செஞ்சு வேண்டாம். ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்கன்னா அவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. இது தொடர்பான காணொலிகள் நம்ம நிறையாவே போட்டிருந்தோம். இணையவழி வகுப்பும் நடந்துகிட்ருக்குங்க. 77 வகுப்புகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 23 வகுப்புகள் இருக்குது. இதில் தமிழ் மற்றும் இதற்கு மேலே ஆகஸ்ட் 1லேருந்து நம்ம எஜுகேஷன் சைக்காலஜி ப்ளஸ் ஜிகே இதுவுமே அப்பப்போ சைட் பை சைடாக அதுவுமே பார்த்துட்ருப்போம். இது தொடர்பாக இணையவழி கட்டணமாக மாதம் 1000 ரூபாய், 2 மாதத்திற்கும் 2000 செலுத்துகிற மாதிரி இருக்குங்க. அதேமாதிரி Test batch நீங்கள் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலுமே டெஸ்ட்டு 1லேருந்து நம்மளுக்கு அக்டோபர் 4 வரைக்கும் ஷெட்யூல் கொடுத்துருக்குறோம். கொடுத்துருக்கிற ஷெட்யூல் படி கண்டிப்பாக எக்ஸாம் நடக்குங்க. இப்போ 5 டெஸ்ட் வந்து இன்னையோட 5 டெஸ்ட் போயிட்டுருக்கு. அதுக்கான ஷெட்யூலும் கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த டெஸ்ட் எழுதும் போது ரெக்கார்டிங் கிளாஸ் அந்தந்த டாபிக் சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்ருவோம். இது மாதிரி தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அது முதல் கட்டமாக மெட்டீரியல் நிறுத்திட்டு அடுத்த கட்டமாக நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்குங்க. ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, இப்போ எல்லாமே ஃபாஸ்ட் ரிவிஷன் தாங்க. நம்ம கிளாஸ் எடுக்க கிடையாது. 3 ரிவிஷன் 3 டைமு நம்ம கிளாஸஸ் தான் எடுத்தோம். இப்போ இதுக்கு மேலே 2 மாதத்துக்கு ஷெட்யூல் இருக்குது. ரெண்டுமே நம்ம ரிவிஷன் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரெடி ஆகும்போது அந்த கேடரில் நான் எப்படி படிச்சுட்டு இருக்கணும், உங்களுக்கு அதனுடைய தன்மை உங்களுக்கு அப்படி நான் எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த கிளாஸஸ் இருக்குங்க. உங்களுக்கு ரெடி ஆகிக்கலாம். அதனால் யார் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவங்க இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
மெட்டீரியல் வாங்குறவங்க இன்றைக்கோட சரிங்க, நாளைக்கு சேல்ஸ் நிறுத்துகிறோம். அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ்க்கு டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் டெஸ்ட்டு எக்ஸாம் வரைக்குமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணுமோ அவங்க நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். Thank you friends.